கவிதா, எங்க வண்டி நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்குற?
ஏங்கம்மா? நான் கொஞ்சம் வெளியில போறேன்.
நீ வெளியும் போவாண்டா உள்ளேயும் போவாண்டா, போய் ஓர் தண்ணி எடுத்து வா சாமி.
எந்த ஊர் தண்ணி எடுத்து வர்றதே? நான் இப்ப வெளியில கிளம்பிட்டு இருக்கிறேனே.
காசிக்கு போய் கங்கை தீர்த்தம் கொண்டு வரியா சாமி?
இம்மா, இந்த வண்டியில போய் காசிக்கு போய் கங்கை தீர்த்தம் கொண்டு வர முடியுமா? அதுதான் ஃபிளைட்ல அந்த மாதிரி ட்ரெயின்ல தான் போக முடியும். அது கொஞ்ச நாள் டைம் ஆகும். பக்கத்துல ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, வாங்கிட்டு வர்றேன்.
மாட்டுக்கு போய் ஊற தண்ணி எடுத்துட்டு வான்னு சொன்னா காசிக்கு போய் தீர்த்தம் கொண்டாடுறதா கங்கைக்கு போய் தீர்த்தம் கொண்டாடுறதான்னு இப்படித்தான் பண்ணுவியா நீ?
நான் ஏதோ கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ஏதாவது கேக்குறீங்களோ என்னமோ நினைச்சேன். ஊர் தண்ணி ஊர் தண்ணி நீங்க அப்புறம் ஏதாவது மாட்டுக்குன்னு முதல்லயே சொல்லியிருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஒண்ணுமே இல்லாம சும்மா மொட்டையா சொன்னா எப்படிமா தெரியும் எனக்கு?
இது எப்படி எத்தனை தடவை சொன்னாலும் நான் இப்படித்தான் பண்ணுவோம்னு பண்றேன். நீ கத்திக்கிட்டே இரு, நான் பண்றதெல்லாம் இப்படித்தான் பண்ணுவோம்னு பண்றியா?
நீங்க ஒரு தடவையாவது ஒழுங்கா முழுசா சொல்லிருக்கீங்களா? எல்லாமே அரைக்குறையா சொல்றதே, கடைசியில தப்பு என் மேலேயும் திருப்பி விடுறது எப்படித்தாம்மா இப்படி நீங்க?
நான் சொல்றது அரை குறைய சொல்றேனா? செய்யறதெல்லாம் செஞ்சு விட்டு மறுபடியும் என் மேல பழி போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறியா?
சரி சரி, நேராச்சு, நான் வேற வேலையை பாக்குறேன். நீங்க போய் ஊர் தண்ணி கொண்டாலும் சரி ஊற தண்ணி கொண்டாலும் சரி கொண்டு போய் வேலையை பாருங்க. என் வேலையை எடுக்காதீங்க.
அப்புறம் நான் வேலையில வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேனாக்கு.
இது வாயில் பேசியே நம்மளை கொல்லுது, வெளியில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணியே கொல்றாங்க. எப்படிங்க வீடியோ எடுக்கிறது?